இது பல நாட்களாக பல ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த மரம் வளர்த்துவது மனதிலே உதித்தது. பல பல காரணங்களால் அது நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது தமிழகத்தினுடைய விடிவெள்ளி பாரத ரத்னா புரட்சி தலைவர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா karur மாவட்டமே அதிர்கின்ற வகையில மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில அந்த மாபெரும் அரங்கத்தில் இரு முதலமைச்சர்களும் அந்த கானகத்திற்குள் karur என்ற இந்த ட்ரஸ்ட் மூலமாக நடைபெற நட நிகழ்ச்சிக்கு நடத்தக்கூடிய அந்த மரம் நடுகின்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். நான் பல மேடைகளிலே தெரிவித்திருக்கிறேன். முன்னர் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கோவிந்தராஜ் அவர்களிடத்திலே பேசும்பொழுது நான் சொன்னேன், கரூருக்குள் மரம் நட வேண்டும் சார், மரம் நடுகின்ற மரம் மரமாக வேண்டும். நம்முடைய இங்கே வாழ்த்துறை வழங்கியவர்கள் சொன்னது போல போட்டோவுக்காகவும் பத்திரிகைக்காகவும் மரம் நடக்கூடாது என்று சொன்ன பொழுது அவருடைய அலுவலகத்திலே பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் சொன்னார், சார், திருப்பூர் மாவட்டத்தில் ஆட்சித்தலைவராக இருந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வனத்துக்குள் திருப்பூர் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை சிறப்பாக செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். நம்முடைய கரூருக்கு கானகத்துக்குள் karur என்று பெயரிட்டால் பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் அது நிகழ்ந்த நிகழ்வு அது. அதன் பிறகு பல காரணங்களால் செயல்படுத்த முடியாத நிலை இருந்தது. தலைவருடைய நூற்றாண்டு விழாவில செயல்பட அதை செயல்படுத்துவதற்கான ஒரு ஆரம்ப சூழ்நிலையாக இருந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் ஆரம்பித்த பிறகும் கிட்டத்தட்ட ஆறு மாதம் அதை செயல்படுத்த முடியவில்லை. அதன் பிறகுதான் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக எம்ஆர்வி டிரஸ்ட் என்ற அமைப்பை உருவாக்கி ஓராண்டு காலத்தில் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மரங்களை நம்முடைய மாவட்டத்தில் பல பகுதிகளில் நட்டிருக்கிறோம். நான் பல முறை சொல்லி இருக்கிறேன், மரம் நடுவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நமக்கு நெட் ரிசல்ட் என்று சொல்லுவார்கள். அதில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரிசல்ட் வேணும்னு சொன்னோம். உண்மையிலேயே அந்த பணிகளை மிக சிறப்பாக இந்த இளைஞர்கள், இளைஞர் பட்டாளம் அதை சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறார்கள். நான் ஆணையிடலாம், உத்தரவிடலாம், ஆனால் மரம் வைப்பது பெருசல்ல. அந்த மரத்திற்கு மூன்று நாள் குறையாமல், அதிகமாக ஒரு நாள் போனால் வாடும். ரோட்ல போகும்போது பார்த்தோன்னா மரம் வாடிடுச்சுன்னா உடனே கூப்பிடு வண்டி தண்ணி ஊத்தலையேன்னு. ரெண்டு வண்டி முதல்ல போட்டோம், ஊற்றவே முடியல. நம்முடைய வடக்கு நகர கழகத்தினுடைய செயலாளர் பாண்டியன் ஒரு லாரி போட்டார். அதன் பிறகு நம்முடைய அருமை நண்பர் ராகா ஆயில் மில்லுடைய தமிழ்மணி மாமா அவர்கள் ஒரு லாரி கொடுத்தார் ட்ரஸ்டுக்கு தண்ணி ஊத்துறதுக்குன்னு. இப்ப நாலு வாகனங்கள் இருக்கிறது தண்ணி கொடுக்கறதுக்கு. உண்மையிலேயே நம்முடைய கவிதா அவர்கள் சொன்னது போல இந்த மரம் நடுகின்ற நிகழ்வை இவ்வளவு தூரம் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டிய காட்டியதற்கு என்னுடைய சகோதரர் சேகர் அவர்களையும் மற்றும் அவருக்கு துணையாக இந்த நிகழ்ச்சியையும் சிறப்பாக இரண்டே நாளில் ஏற்பாடு செய்து சிறப்பாக, நான் ஒரு நாள் இன்னைக்கு தான் உள்ளே வர, நேற்று கூட நைட்டு வர முடியல என்னால, இரண்டு நாளிலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த கவின் ராஜ் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றிய இந்த இளைஞர் வட்டாளத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மரம் வைப்பது மட்டுமல்ல, நம்முடைய ட்ரஸ்ட் மூலமாக பல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம். இதே மண்டபத்தில் இதே அரங்கில் டென்த்து பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அந்த அச்சம் தவிர் என்ற ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தினார்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த தேர்வில் வரக்கூடிய வினா வினாக்களுக்கும் அவர் அதற்குண்டான வினாக்களுக்கு உண்டான விடைகளையும் தொகுத்து புத்தகமாக வெளியிட்டு சிறந்த கல்வி கல்வியாளர்களை வைத்து அதை தயாரித்து தயாரித்து அதை மாணவர்களுக்கு கொடுத்தோம். நிறைய பெற்றோர்களிடத்திலே தெரிவித்தார்கள், அது உண்மையிலேயே ஒரு பயனுள்ளதாக இருந்தது என்று தெரிவித்தார்கள். அதன் பிறகு பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அதை தயார் செய்து தயார் செய்த பொழுது கொரோனா நோய் தொற்றின் காரணமாக அந்த நிகழ்ச்சியை நடத்தவில்லை. இருந்த போதிலும் அவர்களுக்கும் அவர் மாணவர்களுக்கு அந்த புத்தகம் கிடைக்கின்ற வகையில ஏற்பாடுகளை செய்து அதையும் அவர்களுக்கு வழங்கி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அரசு நடத்துகின்ற பொது தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நம் நம்முடைய அந்த அறக்கட்டளையின் மூலமாக முடிந்த அளவிற்கான உதவிகளை செய்திருக்கிறோம். அதே போல கொரோனா கோவிட் நைன்டீன் என்று சொல்லக்கூடிய உலகத்தையே புரட்டி போட்டிருக்கக்கூடிய இந்த நோய் தொற்று மேலை நாடுகளிலே ஆரம்பித்து, சீனாவிலே ஆரம்பித்து படிப்படியாக நம்ம ஊருக்கு வந்து இன்னைக்கு உச்சத்தில் இருக்கிறது. மாண்புமிகு தமிழக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அதற்காக வல்லுநர் குழுக்களை எல்லாம் ஆரம்பித்து அதன்படி செயல்படுத்தி நம்முடைய மாநிலம் கட்டுக்குள் கொரோனா வைரஸ் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநிலம் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டக்கூடிய வகையில பாராட்டை பெற்ற மாநிலம் தமிழகம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த இக்கட்டான காலகட்டத்தில் நம்முடைய மாணவர்கள், நம்முடைய இளைஞர்கள், அந்த மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில தன்னார்வலராக வந்து அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை, உணவுப் பொருளாக இருந்தாலும் மருந்து பொருட்களாக இருந்தாலும் அவர்கள் இல்லங்களுக்கே கொண்டு சேர்த்த ஒரு பெருமையை படைத்தவர்கள் நம்முடைய ட்ரஸ்டினுடைய இளைஞர்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நான்கு மண்டலங்களில மாவட்ட ஆட்சித்தலைவர் பல முறை இடத்திலே சொல்லியிருக்கிறார். பார்க்கும் பொழுதே வியப்பாக இருக்கிறது, இதை எப்படி நடைமுறைப்படுத்துகிறீர்கள் என்று கேட்டார். நான்கு மண்டபங்களில அந்த கொரோனா தொற்று நோய் காலத்தில மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் செய்வது சிறிய உதவியாக இருக்கலாம், இருந்த போதிலும் அனைவருக்கும் அந்த திட்டம், அந்த பயன் சென்றடைய வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய பேர் ஆதரவோடு கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு, எந்த குடும்பமும் விடுபடாத வகையில இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு அந்த உணவுப் பொருட்களை கொண்டு சேர்த்த பெருமை உங்களுடைய பெருமை என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள வேண்டும். நாங்க வர்றோம், பார்க்கிறோம், வாங்கி கொடுக்கிறோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவது என்பது உங்களுடைய கையில இருக்கிறது. அதை சிறப்பாக செய்து முடித்தோம். அதன் பிறகு சென்னையில இருந்து ஒரு லட்சம் அந்த ஆர்சனிக் ஆல்பம் என்று சொல்லக்கூடிய ஹோமியோபதி மருந்து மாத்திரைகளை ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு பாக்கெட் போட்டு அதை எப்படி நாம் அதை அந்த உட்கொள்ள வேண்டும் என்ற அரசுடைய வழிகாட்டு முறையையும் ஒரு செய்தியாக அதில் அதில் உள்ளே வைத்து ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அதையும் உங்களுடைய பணி, உங்களுடைய சிறப்பான பணியால் நாங்கள் நாம் செய்து காட்டி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, காவல்துறை அந்த போக்குவரத்து கட்டுப்படுத்துவதற்கு ஐம்பது பேரிகார்டுகளை கொடுத்தோம். முன்னூறு முகக்கவசங்கள், அந்த ஷீல்டு முன்னூறு முகக்கவசங்களை கொடுத்திருக்கிறோம். அது அது மட்டுமல்லாமல் நம்முடைய பாப்புலர் முதலியார் வாய்க்கால் விஸ்தரிப்பு என்பது பல ஆண்டுகளாக சுதந்திரத்திற்கு முன்னர் இருந்து அந்த நிலவியல் வாய்க்கால் என்று நிலம் மட்டும் எடுத்து வைத்து விட்டார்கள். அதில் அரசினுடைய நிதியிலிருந்து கால்வாய் வெட்ட முடியாது என்று தெரிவித்த பிறகு கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்களில் எட்டரை கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் நிதியில அந்த கால்வாய் வெட்டப்பட்டு தண்ணீரும் விடப்பட்டு விட்டது. ஒரு இடங்களில அந்த சைடில் சோறு வைக்கணும். அது நம்முடைய திருமதி நம்முடைய மாவட்டத்தினுடைய திட்ட இயக்குனர் கவிதா அவர்களுடைய பெரும் முயற்சியால் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முழு ஒத்துழைப்போடு அந்த பணிகள் முடிவடைந்திருக்கிறது. மிக விரைவில் அதில் தண்ணீர் பத்து மாதத்திற்கு பாப்புடமுதியால் வாய்க்கால் வரக்கூடிய தண்ணீர் காவேரி கரை வரை கொண்டு வருவதற்கு உண்டான முயற்சிகளை நாம் செய்திருக்கிறோம். அதுவும் நம்முடைய எம்ஆர்வி அறக்கட்டளையின் மூலமாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய திட்ட இயக்குனர் அவர்கள் சொன்னது போல குடிமராமத்து திட்டம், அந்த குடிமராமத்து திட்டத்திற்கு நிதி ஒதுக்கும் பொழுதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் எடுத்து கூறி நம்முடைய மாவட்டத்திற்கு இன்னும் அதிக நிதிகள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவுடனேயே சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அதனால் தான் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட சிறிய குளங்கள் ஏரிகள் எல்லாம் தூர்வாரி பீடி வந்து அடிக்கடி என்கிட்ட வாட்ஸ்அப்ல போட்டே இருப்பாங்க. மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது போட்டோ வந்துடும். இந்த ஊர்ல தூர்வாரிய குளத்துல தண்ணி இவ்வளவு இருக்குது அப்படின்னு. கடலூர் பகுதியில் அதிகமான மழை இந்த வருஷம் நம்முடைய மாவட்டத்துல அத்தனை குளங்களும் தூர்வாரப்பட்டு மழை காலத்துல பெய்யக்கூடிய நீரை சேமித்து வைத்திருக்கிறோம். அதெல்லாம் நம்ம அதே போல வாய்க்கால் தூர்வாருவதற்கு நிதி போதவில்லை என்று சொன்ன உடனேயே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் அரசு அதிகாரிடத்திலே சொல்லி வரும்பொழுது கொடுங்கள் என்று சொல்லி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு காவேரி கரையில இந்த ஆண்டு தூர்வாரப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் சொன்னால் அடுத்த நாள் அந்த ஜேசிபி இயந்திரம், பொக்லின் இயந்திரம் அங்கே கொண்டு வந்து இறக்கப்படும். அவர்கள் என்ன அவர்களுடைய விருப்பத்திற்கு தகுந்தாற் போல் வாய்க்கால்கள் தூர்வாரப்படும். அதிகாரிகள் சொல்ற மாதிரி மேல தொடச்சிட்டு போற வேலை இல்லை. வாய்க்கால் மட்டுமல்ல, கவுரு வரைக்கும் தூர்வாரி கொடுத்துருக்குறோம். சின்ன வண்டி கொண்டாந்தோம், டுவெண்ட்டி வண்டின்னு சொல்லி இந்த ஸ்பீக்கரை சூடு இருக்கு அந்த வண்டி, ரெண்டு ஸ்பீக்கர் ஒன்னா வச்சா இருக்கு சின்ன வண்டி. அதை அதை கொண்டு வந்து கவரெல்லாம் தூர்வாரி கொடுத்துட்டோம். அந்த அளவிற்கு நம்முடைய இந்த அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு உதவிகளை நாம் செய்திருக்கிறோம். இந்த மரம் வைக்கிறத பத்தி சொன்னாங்க. இந்த மரம் முழு மரம் இருபத்தி நாலு இருபத்தி கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் மரம் வைப்பதற்கு நம்முடைய திட்ட இயக்குநருடைய முழு முயற்சி காரணம் என்பதை இந்த மேடையில நான் சொல்லிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், என் தம்பி சொல்லுவாங்க, சொன்ன மாதிரி மரம் வர லோடு இறங்கின உடனே பீடிக்கு போன் போட்டு போட்டு மரம் வந்துருச்சு எடுத்துட்டு போலாங்க அப்படின்னு. அவங்க வந்து அங்கங்க குழி எடுத்து வச்சிருப்பாங்க. அது மட்டுமல்ல, நம்ம ஊர்ல ஆள் கிடையாது நம்ம அந்த வேலை செய்யறதுக்கு. விழுப்புரத்திலிருந்து பசங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் இங்கேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மரத்துக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் சொன்ன இடத்துல எல்லாம் நைட்டு பூரா மரம் மரம் வைப்பாங்க. அதுக்குன்னு பசங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க. நாலு வண்டி, ஒரு வண்டியில மண்ணு, ஒரு வண்டியில மணல், ஒரு வண்டியில மரம், இன்னொரு வண்டியில ஜாமான் எடுத்துட்டு போனோம்னா நைட்டு வெடிய வெடிய மரம் வச்சிருவாங்க.
அந்த அளவிற்கு வச்சதால தான் இன்னைக்கு இவ்வளவு ரீச், இவ்வளவு மரங்களை வைக்க முடிஞ்சிருக்கு. இவ்வளவு மரம் வைக்க முடியுமா? ஆனா நான் என்ன சொன்னா, வச்ச மரத்துல தொண்ணூறு சதவீத மரம் வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல் நோக்கம். ஏன்னா ரோட்ல வைக்கிறோம், தார் ரோடு, வெயில் மே மாசம் வெயில்ல ரெண்டு நாள் தண்ணி ஊத்தினா மரம் மூணாம் நாள் வாடி. சில இடங்கள்ல வீட்டுக்கு இந்த கடைக்கு முன்னாடி மரம் வைக்க கூடாதுன்னு எடுக்க சொல்லிட்டு புடுங்கி எடுத்துறாங்க. சுடுதண்ணி ஊத்தி விட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சுடுதண்ணி ஊத்திட்டு பார்த்துட்டு அவங்க சண்டை போட்டவர் முன்னாடியே உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறோம். இன்னைக்கு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல நம்முடைய நகரில இன்னும் மைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளாக இருந்தாலும் எங்க இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வைக்கும். மரம் வைக்கிறது பெருசல், நாட்டு மரங்கள் வைக்க வேண்டும். நான் பல முறை சொல்லியிருக்கேன். கிராமப்புறங்களிலே ஏரிகள் குளங்கள் இருக்கின்ற இடங்களிலே ஆலமரம் அரச மரம் வைக்கலாம். டவுனுக்குள்ள மகிழ மரம் எதுக்காக அதிகமாக வைக்கிறோம்னா, மகிழ மரம் ரொம்ப கெட்டியா வரும், ரொம்ப அடர்வா இருக்கும், வருடம் பூரா நிழல் கொடுக்கக்கூடியது. மிக பெரிய அளவுல போய் மேல இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் லைன்ல எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாது. மேல வெட்டி விட்டுட்டோம்னா அப்படியே படர்ந்துரும். அதுக்காகத்தான் மகிழ மரத்தை இங்க அதிகமா வைக்கிறோம். கிராமங்கள்ல வேம்பு, அரசு, ஆளு, அத்தி, நாவல் போன்ற நாட்டு மரங்களை வளர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம சொல்லுவோம் போண்டா கோழிக்கு நாட்டுக்கோழிக்கு உள்ள வித்தியாசம் மற்ற மரங்கள்லாம். ஏன்னா புயல் காலங்களில நாங்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஒரு மெட்ராஸ்ல ஒரு புயல் வந்தது. எனக்கெல்லாம் ஒரு ரெண்டு மண்டலத்தை ஒதுக்கி இருந்தாங்க. அப்ப புளிய மரம் வேப்ப மரம்லாம் நிற்கும் அப்படியே, மற்ற மரம் பூரா ஒடிஞ்சு ரோட்டு விழுந்துருச்சு. அந்த புயல்ல நாங்க பொறுப்பாளராக பணியாற்றிய பொழுதுதான் தெரிஞ்சுது. ஆனா ஒண்ணுமே இருக்காது, முருங்கை குச்சி மாதிரி இருக்கும். அதனால வைக்கக்கூடிய மரங்கள் பல ஆண்டுகளுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில இந்த மரங்கள் எல்லாம் ஆந்திராவில இருந்து என்ன ஒரு ராஜமுந்திரி நான் போல அஞ்சு பேர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப அங்க நம்ம நம்ம ஊர் பசங்க அங்க இருக்காங்க. ஃபைனான்ஸ் பண்ணிட்டு சொன்னா லாரி பிடிச்சி வண்டி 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 லோடு வந்துருங்க. இன்னைக்கு சொன்னா ரெண்டு மூணு நாள்ல லோடு வந்துரும். அந்த அளவிற்கு நீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு ஒரு ஏக்கர்ல மரம் இறக்கி வச்சிருக்கிறோம். அதே வேலை தான் அவங்களுக்கு. அந்த மரம் வைக்கிறதுல முழு முயற்சி நம்முடைய என்னுடைய சகோதரர் சேகர் அவர்களை சாரும். அதே போல மேலே அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் திட்ட இயக்குனர் அவர்களை சாரும் அரசும் அரசு துறையும் அதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த அறக்கட்டளை மீண்டும் வளர வேண்டும் என்று பல்வே பலவே வாழ்த்தினார்கள். ஒரு ஆண்டுகளிலே இவ்வளவு பெரிய வளர்ச்சியை நாம் கண்டிருக்கிறோம். அதே போல இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில பத்து ஏழை மாணவ செல்வங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கட்டணமாக ஒருவர் தலா ஒருவருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் பத்து நபர்களுக்கு அந்த கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு முடிவெடுத்து அதையும் நாம் செய்திருக்கிறோம். அதே போல மாற்றுத்திறனாளிகள் இரண்டு பேர், அவர்களுக்கு இந்த மூன்று சக்கர வாகனம் வேண்டும் என்று சொன்னார்கள். ரெண்டே நாள்ல புடிச்சிட்டாங்க. நான் கூட வண்டி கிடைக்கிறது சிரமம்னு நினைச்சேன். ரெண்டு வாகனங்களை அங்கே வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை நாம் செய்திருக்கிறோம். இந்த வகையில நாம் நம்முடைய அறக்கட்டளை பல முயற்சிகளை செய்திருக்கிறது. இன்னும் வருங்காலங்களில நாங்கள் அதை திட்டமிட்டு அதற்கான பயிற்சியாளர்களெல்லாம் தேர்வு செய்திருக்கிறோம். யூபிஎஸ்சி தேர்வு எழுதுவதற்கும் டிஎன்பிஎஸ்சியில group one, group two, group four தேர்வுகள் மற்றும் பேங்க் எக்ஸாம் மற்றும் சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக நடத்தப்படக்கூடிய தேர்வுகளை எழுதுவதற்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய சிறந்த பயிற்சியாளர்கள் இரண்டு பேரை தேர்வு செய்து மிக விரைவில் அதற்கு உண்டான பணியும் karur மாவட்டத்திலே துவக்கி நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வசதியானவர்கள் டெல்லியில போய் பயிற்சி எடுக்கலாம், வசதி இல்லாத ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மாணவர்களுடைய கனவை நினைவாக்குகின்ற வகையில இந்த அறக்கட்டளை மேலும் வளர்ச்சி அடைந்து அவர்களுக்கு உண்டான அந்த பயிற்சி வகுப்புகளை கொடுத்து மெரிட் முறையில தேர்ச்சி பெற்று நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாக அரசு துறையில வேலை வாய்ப்புகளுக்கு வருவதற்குண்டான திட்டங்களையும் நாங்கள் தீட்டி வைத்திருக்கிறோம். மிக விரைவில் அது ஆரம்பிக்கப்படும் என்பதை இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க நாளிலே நான் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நம்முடைய கவிதா அவர்கள் சொன்னது போல நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய மனது இருக்கிறது. பல முறை நாங்கள் அதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுது சென்ற ஆட்சி காலத்தில் மெட்ராஸ் சென்னை மா சென்னை நகரம் மழை வெள்ளத்தால் சூழ்ந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்ப நாங்கள் ஒன்றிய செயலாளராக இருந்தோம். அப்பொழுது கூடுவாஞ்சேரி பகுதியில இப்பொழுது இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கமணி அவர்கள் பணியாற்றினார்கள். பணியாற்றிய பொழுது உதவி பொருள் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கொடுத்து உதவ வேண்டும் என்று சொன்ன கோரிக்கை விடுத்தார். நம்முடைய டெக்ஸ்டைல் கம்பெனியில நாங்கள் சொன்ன உடனேயே மிக தரமான எக்ஸ்போர்ட் தர தரமான அந்த போர்வைகளை ஒன்பது லாரி போர்வைகளை அந்த கூடுவாஞ்சேரி பகுதிக்கு karur மாவட்டத்தின் மூலமாக கொண்டு சென்றோம். அந்த அமைச்சர் கூட அவர் சொன்னார், தங்கமணி இன்னைக்கு இப்பவும் சொல்லுவார், அந்த போர்வையை கையில் எடுத்து கொடுக்க பார்த்தோம்னா கொடுக்கறது கூட மனசு வரல, அவ்வளவு அருமையான குவாலிட்டியான துணிகளை ஒன்பது லோடு கொடுத்தாங்க. எல்லாருமே டெக்ஸ்டைல் அதிகமாக கொடுத்தாங்க. மற்ற நம்ம சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலமாக ஒன்பது லோடு கொண்டு போய் கொடுத்தோம், மருந்து பொருட்களை கொடுத்தோம். அப்போ இப்ப இப்பொழுது கஜா புயல் நம்முடைய புதுக்கோட்டை பகுதி நாகப்பட்டினம் புதுக்கோட்டை மாவட்டங்களை புரட்டி போட்ட பொழுது நான் புதுக்கோட்டையில பொறுப்பாளராக இருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சரிடத்துல நான் சொன்னேன், ஏதாவது பொருட்கள் வரும் பொழுது நம்ம கொடுக்கலாம்னு சொன்னேன். அவர் சொன்னார், கொடுக்கறது கொஞ்சமா வந்துட்டா எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். சரின்ட்டு ஒரு நாலு லோடை நான் நாகப்பட்டினம் அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, ஏதாவது கிடைச்சா கொடுங்க அப்படின்னார்.
கிடைச்சா கொடுங்கன்னு சொல்லும் பொழுது மறுபடியும் முயற்சி பண்ணி ஐநூத்தி நாற்பது டன் அரிசியை நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக கொண்டு சென்றோம். அதுல இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணா பிள்ளையூட் ரவி அவர்கள் பெரும் பங்காற்றி நிறைய பொருள் அரிசியை வாங்கி கொடுத்தார். ஐநூத்தி நாற்பது டன் அரிசியை கொடுத்த ஒரே மாவட்டம் karur மாவட்டத்தை சார்ந்தவர் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதுபோல நிறைய காலங்கள்ல அந்த பேரிடர் காலங்களிலே உதவுவதற்கு அதிக மனம் படைத்தவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவருடைய உதவியால் இந்த மாவட்ட எங்க அங்கயா அந்த அவருடைய அந்த கொடை உள்ளத்தோடு நம்முடைய மாவட்டம் பல பேரிடர் காலங்களிலே ஏழை எளிய மக்களுக்கான அந்த உதவிகளை நாம் செய்திருக்கிறோம் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். நான் சொல்லுவேன், தமிழகத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டம் karur மாவட்டம். சிறிய மாவட்டமாக இருந்தாலும் பல துறை தொழில்களிலே முன்னேறிய மாவட்டமாக, மிக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு மாவட்டமாக karur மாவட்டம் திகழ்கிறது. டெக்ஸ்டைல் தொழில் இருக்கிறது, டையிங் ஃபேக்டரி, எக்ஸ்போர்ட் தொழில், கொசுவலை போன்ற தொழில், பஸ் பாடி போன்ற தொழில்கள் எல்லாம் வளமான ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய மாவட்ட மக்களுடைய கடுமையான உழைப்பு என்பதை நேரத்திலே நாம் மறந்துவிடக்கூடாது. மற்ற மாவட்டத்துக்காரங்க சொல்லுவாங்க, கிழக்கிருந்து நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணத்துக்காரங்க அந்த சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் எல்லாம் பேசும் பொழுது எங்க ஊர்ல எல்லாம் ஒருத்தனும் இருக்க மாட்டேங்க, ஒரு பசங்க கூட இருக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் உங்க ஊர் பக்கம் வந்துடுறாங்க. காரணம், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உறுதியளிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக karur, திருப்பூர், கோவை போன்ற மாவட்டங்கள் திகழ்கிறது. அதில் நம்முடைய மாவட்டமும் ஒன்று என்ற பெருமையை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள். திடீர்னு ரத்த தானம் முகாம் என்று ஒரு ஏற்பாடு செய்தார்கள். நைட் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, எப்படின்னா, சென்ற வாரம் நம்முடைய மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து போன் செய்து ரத்தம் தேவைப்படுகிறது என்று சொன்ன உடனேயே நம்முடைய அறக்கட்டளை ட்ரஸ்டை சார்ந்த இளைஞர்கள் நான்கு பேர் அதை ரத்த தானம் செய்ததாக சொல்லி அதுக்கு இன்று ஏற்பாடுகள் செய்து நம்முடைய மாவட்ட அரசு மருத்துவமனையிலிருந்து வருகிறது இங்கே இளைஞர்கள் இங்கே அந்த இடத்துல ரத்த தானம் கொடுக்கிறார்கள் என்பதையும் நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்று சொன்னா, ரத்தம் கொடுத்தோம், karur இல் நானும் கொடுத்தேன். சில பேர் பேர் வாங்க வேண்டும் என்று அடுத்தவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி பேர் வாங்கியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த ரத்தம் எங்க ஊற்றப்பட்டது தெரியுமா? சாக்கடையில ஊத்தினார்கள். கொஞ்சம் தான் யூஸ் பண்ண முடியும். ரத்தம் என்பது குறிப்பிட்ட நாட்களுக்கு தான் வைத்திருக்க முடியும். ஆனால் பேர் வாங்க வேண்டும் என்றும் சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிற ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சினாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் கொடுக்கக்கூடிய ரத்தம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில மருத்துவம் பார்க்கக்கூடிய ஏழைகளுக்கு பயன்படக்கூடியது என்பதை நாம் பெருமையோடு சொல்லிக் கொள்ள வேண்டும். அதையும் நம்ம அதுக்கு ஒரு அமைப்பாக நம்ம சிவராஜ் அடிக்கடி சொல்லுவார், அதை ஒரு அமைப்பா வச்சு குருதி கொடை என்று சொல்லி நம்முடைய ட்ரஸ்டில் ஒரு அங்கமாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அந்த கன அவருடைய கனவு இன்று நிறைவேறி இருக்கிறது. அந்த இளைஞர்கள், ஏன்னா பல இளைஞர்கள் ரத்தம் கொடுக்கலாம், தப்பே இல்லை. அது அது உடனே திருப்பி அந்த ரத்தம் வந்துடும் உங்களுக்கு. நான் பல முறை அம்மாவுடைய மாண்புமிகு தமிழகத்துடைய தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில நாங்கள் பல முறை ரத்தம் கொடுத்திருக்கிறோம். அதே போல இந்த அது அளவா கொடுத்து பயன்படணும். பேருக்காக எடுத்துக்கொண்டே நம்ம ஊத்திட்டு கீழே ஊத்திட்டு போயிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த உணவுப் பொருள் கொடுப்பதை சொல்ல வேண்டும். உணவுப் பொருள் வழங்கினோம். போட்டிக்காக உணவுப் பொருட்களை கொடுத்தார்கள். நான் கொடுப்பதை தவறு என்று சொல்லவில்லை. கொடுத்த உணவுப் பொருள் எப்படி கொடு வழங்கினார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். கொடுத்துவிட்டு பத்திரிகையாளர்கள் கீழே இருக்கிறார்கள். ஐந்து பத்திரிகைகளில தினம்தோறும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து செய்தியாகவும் விளம்பரமாகவும் கொடுத்து அதை விளம்பரப்படுத்தி கொண்டார்கள். நம்ம பசங்க கூட ட்ரஸ்ட்ல இருந்து கேட்டாங்கன்னே, கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க, வார்டுல இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் விளம்பரம் பண்றாங்க, நம்மளும் விளம்பரம் கொடுக்கலாமான்னு. நான் அப்ப சொன்னேன், பேரிடர் காலத்துல சிரமமான சூழ்நிலையில அந்த உணவுப் பொருளை கொடுத்திருக்கிறோம். தமிழருடைய பண்பாடு என்பது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதை கேவலப்படுத்துகின்ற வகையில் அந்த விளம்பரங்கள் இருக்கக்கூடாது என்று நான் சொல்லி நிறுத்திவிட்டேன். விளம்பரம்லாம் ரெடி ஆயிடுச்சு. சரவணன் கூப்பிட்டு ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட அனுப்பிச்ச அனுப்பிச்சு பார்க்க சொன்னான். பார்த்து நம்மளும் போடலாம். பத்திரிகையாளர்கிட்ட கூட கேட்டேன் நான். அவங்க கேட்டப்ப கூட சொன்னேன், ஒருத்தர் ஒருத்தர் கேட்டார் என்னைய, அவங்க கொடுக்குறாங்க நீங்க கொடுக்கலையான்னு. தேவையில்லை, வேண்டாம், கொடுக்க வேண்டாம். மக்களுக்கு தெரியும் யார் என்ன செய்கிறார்கள், யார் உண்மையை பேசுகிறார்கள், யார் நடிக்கிறார்கள் என்பது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். அது எது உண்மையோ அது நிலை நீடிக்கும். உண்மை வந்து வெளியில வர்றது கொஞ்சம் நாள் ஆகும், பொய் வந்து சீக்கிரம் வந்துடும். ஆனா ஒரு தடவை வந்தா மக்கள்கிட்ட எப்படி இருக்குங்கிறது நிச்சயமாக மக்களுக்கு தெரியும். அந்த வகையில இந்த அறக்கட்டளை ஒரு ஆண்டில முடிந்த அளவிற்கு மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிறது. இன்னும் வரக்கூடிய ஆண்டில இது என்னுடைய நீண்ட நாளைய கனவு. இந்த யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம், அதே போல சீருடை பணியாளர்கள், பேங்க் எக்ஸாம் போன்ற பயிற்சி அந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான பயிற்சி கொடுப்பவர் சென்னையில இருந்து இங்கே இருக்கிறார். அவரும் என்னுடைய என்னிடத்துல நம்முடைய தில் செந்தில் அவர்களும் செல்வகுமார் அவர்கள் எல்லாம் அவர்களை அழைத்து வந்து இதுவரை மூன்று மீட்டிங் நடத்திட்டோம். இடம் தேர்வு செய்ய வேண்டும். கொரோனா காலமாக இருக்கின்ற காரணத்தால் அது தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. இந்த கொரோனா ஒன் ஃபார்ட்டி போர் அந்த முடிகின்ற பொழுது நிச்சயமாக அதற்கான நான் என்ன சொன்னா, நான் எந்த கால எந்த வேலை எடுத்தாலும் சரி திட்டமிடல் என்று பல முறை சொல்லுவேன். கரெக்டா பிளான் பண்ணணும், அதை சக்சஸ் பண்ணணும். அதுதான் என்னுடைய எண்ண எண்ணம். பல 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 தடவை சொல்லியிருக்கிறேன். நம்ம நீங்க சொல் சொல் நினைச்சு பார்க்க சொல்லலாம். அப்துல் கலாம் அவர்கள் சொல்லும் பொழுது கனவு காண்கள் என்று சொன்னார். அது நான் ராத்திரியில கன்ற காண்ற கனவல்ல, பகல்ல சொல்ற மனதுக்குள்ளே உருவகப்படுத்திக் கொள்வதுதான் அந்த கனவு. அதான் சொல்லுவாங்க, படிக்கிற மாணவர்கள் நான் இன்ஜினியர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் விஞ்ஞானி ஆகணும்னு சொல்லி ஒரு கனவு வச்சிருப்பாங்க. அதுக்காக எய்ம் பண்ணி படிப்பாங்க. தொழிலதிபர்கள் இவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணணும், இவ்வளவு தொழில் வளரணும், இவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நம்ம ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டும் பொழுது நம்ம கட்டுற வீடு இப்படி இருக்கணும்னு மனதுக்குள்ள உருவகப்படுத்துறோம். உருவகப்படுத்திக்கிட்டு இன்ஜினியரை வர சொல்றோம், இன்ஜினியர் டிராயிங் போடுறாரு, அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த வீடு நமக்கு முன்னால இருக்கிறது. அது போலதான் இந்த ட்ரஸ்ட் என்னென்ன செய்யணும்னு நாம் கனவு கற்பனை பண்ணணும். அதுல செவன்டி பர்சன்ட் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். இதனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கு, இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து நான் சொன்னேன், பேருக்காக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடத்திட்டு விட்டுட்டு போறதுல இல்லை. மிகப்பெரிய ஒரு செலவை கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட் இது. இதுல பல பேர் உதவிகளை செய்திருக்கிறார்கள். அந்த அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள், நம்ம விவேகானந்தர் சொன்னார், நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த உலக நாட்டையே மாற்றி காட் மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்ன விவேகானந்தர் சொன்ன பொன்மொழிகள் இருக்க நினைவிலே நீங்காமல் நிறைந்திருக்கிறது. அவர் கேட்டது நூறு இளைஞர்கள். இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறீர்கள். உங்கள் மூலமாக உங்களால் இந்த karur மாவட்டம் வளம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.